அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 2022வது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கு மகிமை, துதி, கனம் உண்டாகட்டும். தொடர்ந்து இந்த நாளிலே நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், எல்லா வாலிபர்களுடைய ஐக்கியத்துக்காக ஜெபிக்க வேண்டும். அவர்களுடைய ஐக்கியமானது தேவ பிள்ளைகளோடு இருக்கும்படியாக நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமா ஜெபிக்கும்படியாக, தேவனுக்கு பிரியமாய் செயல்படும்படியாக எல்லா வாலிபர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். விசேஷமாய் உங்க குடும்பத்துல உங்களுக்கு தெரிந்த வாலிபர்கள் இருப்பாங்கன்னா அவருடைய பரிசுத்த வாழ்க்கைக்காக ஜெபம் பண்ணுங்க, ஐக்கியத்துக்காக ஜெபம் பண்ணுங்க. சில நேரங்கள்ல சில வாலிபர்கள் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்யறபடியால் பல பிரச்சனைகள்ல அவங்க சிக்கி தவிக்கிறாங்க, யோசிக்கிறாங்க. எனவே வாலிபர்களுடைய பரிசுத்த வாழ்க்கைக்காக, ஐக்கியத்துக்காக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 21வது வசனம். கையோடு கை கோர்த்தாலும் துஷ்டன் தண்டனைக்கு தப்பான், நீதிமான்களுடைய சந்ததியோ விடுவிக்கப்படும். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல துஷ்டரை பற்றி பார்க்கிறோம், அதே வேளையில நீதிமானை பற்றி பார்க்கிறோம். கையோடு கை கொடுத்தாலும் துஷ்டன் தண்டனைக்கு தப்பான். இந்த உலகத்துல பாவம் செய்கிற எல்லாருக்குமே கூலி ஒன்று இருக்கிறது. அதுவும் வாலிப வயதுல அநேகர் வாலிபர்கள் நினைப்பாங்கன்னா, நாங்க செய்கிறது எதுவுமே தெரியாது, எங்க பெற்றோர் கண்ணை மறைக்கிறோம், சபை விசுவாசிகளுடைய கண்ணை மறைக்கிறோம், நாங்க பார்க்கறது நாங்க செயல்படுறது எல்லாம் எங்களுக்கு மட்டும்தான் தெரியுதுன்னு நினைக்கிறாங்க. அப்படி அல்ல, ஆண்டவராகிய தேவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த துஷ்டர்கள் என்ன செய்யறாங்கன்னா, பாவத்துக்காக இவங்க ஒரு ஐக்கியப்பட்டு கூட்டு பாவத்தை செய்கிறாங்க. இவங்க துன்மார்க்கர். நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய வாலிபர்கள், ஆண்டவருடைய பிள்ளைகள் இந்த துன்மார்க்கமான ஜீவியத்தோடு ஐக்கியப்படக்கூடாது. சில நேரங்கள்ல சிலர் துன்மார்க்கர்களோடு ஐக்கியப்பட்டு பல பாவங்களை செய்வதால் அவங்க வாழ்க்கையில ஆசீர்வாதமா இருக்க முடியல. எந்த நேரமும் ஒரு பயம், திகில் காணப்படுகிறது. வேதாகமத்திலே ஆதியாகமத்தின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 1-9 வசனங்களை வாசித்தால், அங்கே சிநெயார் தேசத்துல ஜனங்கள் அங்கே பாபேல் கோபுரத்தை கட்டுறாங்க.
ஒரே பாஷை, ஒரே ஜனங்களா இருக்கிறாங்க. ஆனா அவங்க பாஷையை கர்த்தர் தாறுமாறாக்குறார். அவர்கள் இந்த கோபுரத்தை கட்டுவதற்கு காரணம் என்னன்னா, தனக்கு ஒரு பெயர் பிரஸ்தாபம் வேணும், எங்களுக்கு ஒரு பெயர் பிரஸ்தாபம் வேணும். இன்னைக்கு அநேக மக்கள் எடுத்துக்கொண்டா, குறிப்பாக வாலிபர்கள் எடுத்துக்கொண்டா, எங்களுக்கு ஒரு பெயர் பிரஸ்தாபம் வேணும், நான் ஒரு தனித்து நிற்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க சில நேரங்கள்ல தவறான காரியங்கள்ல முடிவெடுத்து அவங்க ஐக்கியப்படுவாங்க. அந்த ஐக்கியத்தை, அந்த துன்மார்க்கரோடு கை கோர்ப்பதை தேவன் வெறுக்கிறார். இவர்கள், இந்த ஜனங்கள் பாபேல் கோபுரத்தை கட்டி கொண்டு இருக்கும் போது அந்த பாபேல் கோபுரம் கீழே விழுகிறது. இவர்கள் செய்ய தொடங்கும் போது ஆரம்பித்தார்கள், ஆனா முடிவு பெறவில்லை. இவங்க கட்டுகிற அந்த கட்டடத்தை பார்க்க கர்த்தர் இறங்கினாராம். அந்த பாஷையை தாறுமாறாக்குகிறார். இவங்களுக்குள்ள பிரிஞ்சு போற அளவுக்கு ஒரு காரியம் உண்டாகிவிட்டு. ஆண்டவராகிய தேவனுக்கு ஒரு குணாதிசயம் இருக்கிறது. அது என் வாழ்க்கையில நான் பார்த்திருக்கிறேன். ஆண்டவரை மிஞ்சி வேற யாரையாவது நேசித்து வேற யாரையோடு கூட ஐக்கியப்பட்டால் அங்கே ஆண்டவர் ஒரு பிரிவினையை அனுப்புவார். ஒருவேளை கர்த்தருடைய பிள்ளைங்க, விசேஷமாக ரட்சிக்கப்பட்டு சபையோடு ஐக்கியமா இருக்கிறவங்க வேற எங்கேயாவது துன்மார்க்கரோடு சேர்ந்து பாவ கிரிகளுக்கு மாத்திரமல்ல ஆண்டவரை ஒதுக்கி வைத்து விட்டால் அங்கே அவர் ஒரு பிரிவினையை அனுப்புகிறார். இங்கே சிநெயார் தேசத்துல பாபேல் கோபுரத்தை கட்டின அந்த மக்கள் மத்தியில பிரிவினை வந்தது, அவர்களால் செய்ய முடியவில்லை. இரண்டாவதாக இங்கே வாசிக்கிறோம், நீதிமான்களுடைய சந்ததியோ விடுவிக்கப்படும். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 6, 7, 8 அந்த அதிகாரங்களை வாசித்து பார்த்தால் நோவா நீதிமானாய் இருக்கிறார். தன்னுடைய குடும்பத்தை ரட்சிப்புக்குள் நடத்துகிறான். அங்கே ஆண்டவர் சொல்ல சொல்ல அவன் காரியத்தை செஞ்சு வேலையை செய்து கொண்டிருக்கிறபடியால் மழை பெய்கிறது. தன்னுடைய குடும்பம் முழுவதும் நோவா கெட்டின பேழைக்குள்ள இருக்கிறது. ஜனங்கள் எல்லாம் துன்மார்க்கமா இருக்கிறார்கள். இந்த நீதிமானா இருக்கிற இவனுடைய வாழ்வை பார்த்து எல்லாம் அற்பமா ஒரு மாதிரி பார்க்குறாங்க, பேசுறாங்க, என்னமோ அவனு கட்டிக்கிட்டு இருக்கானா. சில நேரத்துல பாருங்க, சர்ச்சுக்கு போய்கிட்டு இருப்போம். ஆமா, என்னமோ இவர் பெரிய சர்ச்சுக்கு போயிட்டு இருக்காராம், ஒரு நாள் லீவ் எடுத்தா என்ன, நம்ம அங்க போகலாம் இங்க போகலாம். ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், ஒவ்வொரு தகப்பனும் ஒவ்வொரு தாயும் ஒவ்வொரு பெற்றோரும் நீங்கள் நீதிமான்களா இருப்பீர்கள் என்று சொன்னால் உங்க சந்ததியை கர்த்தர் விடுவிப்பார். உங்க சந்ததி, உங்களுடைய பிள்ளைகள், உங்க வாலிப பிள்ளைகள், உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு தெரியாம வேற ஏதாவது காரியத்தில் ஈடுபட்டு இருப்பாங்கன்னா, நீங்க நீதிமானா இருக்கிறதுனால நீங்க நல்லா ஜெபம் பண்ணுவீங்க, பைபிள் வாசிப்பீங்க, சபைக்கு போவீங்க, ஆண்டவருக்கு பிரியமா இருந்து கொண்டு இருப்பீங்க. இவங்க தான் நீதிமான்கள். உங்க சந்ததியை கர்த்தர் விடுவிப்பார்.
எனவே ஒரு தாய் தகப்பன் பரிசுத்தமான ஜீவியம் பண்ண வேண்டும், நீதிமானா இருக்க வேண்டும். துன்மார்க்கத்தனமோ சன்மார்க்கத்தனமோ தேவனுக்கு பிடித்தமில்லாத காரியத்தை செய்வோம் என்று சொன்னால் நம்முடைய சந்ததி பல கஷ்டங்களை அனுபவிக்கும். ஒரு காரியத்துல எப்படி மீள்றதுன்னு தெரியாது. அந்த தாய் தகப்பனுடைய ஜெபம், அவங்க என்ன கிரிகள் இருந்தா சரி, கர்த்தர் விடுவிப்பார். இங்க நோவா நிமித்தம் நோவா குடும்பம் அந்த பாவத்திலிருந்து, அந்த மழை வெள்ளத்திலிருந்து விடுவிக்கப்பட்டது. பேழைக்குள்ளாக இருந்தார்கள். இதை பார்க்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் உங்க குடும்பமும் திருச்சபை என்ற பேழைக்குள்ள இருக்கணும். ஒருவேளை நீங்க மட்டும் வந்து உங்க பிள்ளைங்க வரல, பின்னாட்கள்ல வந்துருவானா? நிச்சயமா வரமாட்டான். அவன் பாவத்துல மூழ்கிடுவான். வேதம் சொல்லுகிறது, பிள்ளையானவனை நடத்த வேண்டிய வழியில நடத்தணும். பிள்ளைங்களை வளர்க்க கூடாது, நடத்தணும். வளர்க்கறதுக்கும் நடத்துறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. வளர்க்குறதுனா என்ன தெரியுமா? இந்த சோறு போடுறது, தங்க இடம் கொடுக்கறது, ஃபீஸ் கட்டுறது, இதெல்லாம் வளர்க்குறது. நடத்துறது என்ன தெரியுமா? அவங்கள ஒவ்வொரு காரியத்தை சொல்லி சொல்லி நடத்தணும். அது கர்த்தருடைய வழியில நடத்தணும். உங்க பிள்ளைங்க ஒருத்தருக்கு மேரேஜ் பண்ணி கொடுக்குற வரையும் அந்த பெற்றோருடைய பொறுப்பு என்ன தெரியுமா? பிள்ளைங்களை நடத்திக்கிட்டே இருக்கணும். அவன் வரமாட்டேன்ட்டு இருக்கான் அப்படிலாம் சொல்லக்கூடாது. அவங்கள நீங்க ஆராதிக்கிற திருச்சபையோடு அங்க வைக்கணும், பேழைக்குள்ள இருக்கணும். அப்பதான் சந்ததியை கர்த்தர் விடுவிப்பார். எனவே கேட்ட வசனத்தின்படி ஜீவிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த வேளைக்காய் வருகிறோம். தொடர்ந்து கேட்ட வார்த்தையின்படி ஆண்டவரை நாங்கள் ஜீவிக்க ஆண்டவரை கர்த்தர் உதவி செய்யுங்க. விசேஷ வனமாக நாளை நடைபெறுகின்ற ஆராதனைகளுக்காக ஜெபிக்கிறேன். எல்லா பரிசுத்தவான்களையும் கர்த்தர் பயன்படுத்துங்க. எல்லா திருச்சபை விசுவாசிகள் தங்களுடைய சபைக்கு சென்று தேவனை மகிழ்ச்சியோடு ஆராதிக்க உதவி செய்யுங்க. ஆண்டவரே, பிறந்த நாள் திருமண நாள் நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவர்களை வாளாக்காமல் தலையாக்குவீராக, கீழாக்காமல் மேலாக்குவீராக. தொடர்ந்து தேவக்கரம் இந்த நாளில் எங்களோடு இருந்து நடத்தட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை ஆராதனை செய்து மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
உந்தனின் சேவை செய்வே எந்த சூழ்நிலையிலும், என் ஜீவன் பிரியும் வரை உண்மையாய் ஓடிடுவே. என் ஜீவன் பிரியும் வரை உமக்காய் ஓடிடுவே.